அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சித்தர்கள் வழிபாடு. யார் இந்த சித்தர்கள்? நான் எதற்கு சித்தர்களை வணங்க வேண்டும்? எனக்கு என்ன கிடைக்கும்? திருமணம் ஆனவர்கள் சித்தர் வழிபாட்டில் ஈடுபடலாமா? சித்தர் வழிபாட்டின் ரகசியம் என்ன? இரண்டு ரகசியங்கள் இருக்குது. அதையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பேச போகிறேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு சித்தர்களின் அருள் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் செல்வம் மற்றும் செல்வாக்குடன் ஆனந்தமாய் வாழ வேண்டுமா? எங்களது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் கொண்டு உங்கள் வீட்டில் தொடர்ந்து நூற்றி எட்டு நாட்களுக்கு தீபம் ஏற்றி பாருங்கள். ஏனென்றால் எங்களது தீப எண்ணெய் மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய், மூலிகை சக்தி வாய்ந்த தீப எண்ணெய், தெய்வ சக்தி வாய்ந்த தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெயை புதுப்பொலிவுடன், ஒரு சில குறைகள் இருந்தது இந்த தீப எண்ணெயில், அது அத்தனையும் சரி செய்து புது பொலிவுடன் மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த தீப எண்ணெய் வாங்கும் அத்துணை பேருக்கும் இந்த மாதத்திற்குண்டான விளக்கேற்றும் மந்திரத்தையும் குங்கும பிரசாதத்தையும் அதனுடைய அனுப்பி வைப்போம். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, சித்தர்கள் என்பவர்கள் யார்? சித்தத்தை வென்றவர்கள் சித்தர்கள். நான் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லுவேன், நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கலாம். சித்தத்தை வென்றவர்கள் சித்தர்கள். சித்தம்னா என்ன? மனம், எண்ணம், ஆசை, இது அத்துணையும் வென்றவர்கள் சித்தர்கள். இறைநிலையை அடைய கடுமையான தியானம், யோகம் மற்றும் மூச்சு பயிற்சி போன்ற கலைகளை பின்பற்றி மனதையும் எண்ணத்தையும் உடலையும் அடக்கி இறைநிலையை உணர்ந்தவர்கள். அதாவது இறைவனை தரிசனம் செய்தவர்கள், அவர்கள்தான் சித்தர்கள். இப்போ நாம் ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு செய்கிறோம். எதுக்காக இறை வழிபாடு செய்கிறோம்? ஆலயத்துக்கு போய் தரிசனம் பார்க்குறோம், வீட்டில் வழிபாடு பண்ணுறோம். இப்போ யூடியூப் சேனல் கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன மாதிரி ஆன்மீக செய்திகள் நிறைய சொல்கிறவங்க அவங்களுடைய சேனலை பார்த்து வழிபாடுகளை செய்கிறீங்க. இதெல்லாம் எதுக்கு? எல்லா பிரச்சனையும் நீங்கி நிம்மதியாக இருக்கணும், நீங்கள் நினச்ச மாதிரி வாழணும், இறைவனை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தானே. இறைவனை எப்போ நீங்கள் உணர்வீங்க? உங்கள் எல்லா விதமான சிக்கலும் தீர்ந்து உங்கள் கடமையெல்லாம் முடிஞ்சாதான் நீங்கள் இறைநிலையை அடைய முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் போய் சேர வேண்டிய இலக்கு இறைநிலை, இறைவனை உணர்தல். உங்களுடைய உலக பந்தங்களினுடைய கடமைகள்லாம் முடிச்சுட்டு இறைவனை அடையிறது தான் உங்களுடைய இலக்கம். சித்தனோட இலக்கம் என்ன? இறைநிலையை அடையிறது தான். அப்போது இறைநிலையை அடைந்த சித்தர்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நாம் நமது கடமைகளையும் விரைவில் முடித்து இறைநிலையை அடையலாம். இதை ஒரு உதாரணத்து மூலமாக நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசிக்க நீங்கள் கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. அண்ணாமலையாரை தரிசிக்கணும் அப்படின்னா ஒன்று ட்ரெயினில் போவீங்க, அல்லது பஸ்ஸில் போவீங்க, அல்லது உங்கள் சொந்த வண்டியில் போவீங்க. அப்படி போகும்போது கூகுள் மேப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி சரியாக நீங்கள் போவீங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ரூட்டு கேட்டு சரியாக போவீங்க. எதையுமே பயன்படுத்தாமல், உங்களுக்கும் ரூட்டு தெரியாது, எந்த மேப்பையும் பயன்படுத்த தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்ச யார்ட்டையும் நீங்கள் கேட்கல அப்படின்னா நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு சீக்கிரம் போவீங்களா? ரொம்ப நாள் ஆகும். சுற்றி சுற்றி போய் சில பேர் போய் சேராமே திரும்பி வருவாங்க. எனவே உங்களுக்கு வழிகாட்டுறதுக்குன்னு ஏதாவது ஒன்று வேணுமில்ல, அந்த மாதிரி உங்களை இறைவனிடத்தில் கொண்டு சேர்க்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் தான் சித்தர்கள் வழிபாடு. ஏன்னா அவங்க ஏற்கனவே அந்த பாதையில பயணம் செய்து அந்த இலக்கை அடைந்தவர்கள், இறைவனை அடைந்தவர்கள். எனவே அவர்களை நாம் வணங்கும் பொழுது விரைவாக நம்மை இறைவனிடத்தில் கொண்டு சேர்த்து விடுவார்கள். இதுதான் சித்தர்கள் வழிபாட்டின் ரகசியம். இதனாலதான் சித்தர்களை நீங்க வணங்கணும்னு சொல்றாங்க. இறைநிலை அடையிறதுனா சன்னியாசம் ஆகிறது இல்லை, இறைநிலை அடையிறதுனா குடும்பத்தை விட்டு போறது இல்லை. உங்களது எல்லா கடமைகளையும் முடித்து இறைவனை உணர்தல் தான் இறைநிலை அடைதல். சரி சாமி, நான் எதுக்கு இறைநிலை அடையணும்? இறைநிலையை அடையறதுக்குண்டான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் மனம், உங்கள் எண்ணங்கள் அத்துணையும் நீங்கள் கட்டுக்குள் வைக்கலாம். உங்கள் ஆசைகளையும் கட்டுக்குள் வைக்கலாம். மனதை ஒருநிலைப்படுத்தலாம். அப்படி மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறங்கிறத தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைத்து உங்களது கடமைகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதற்காகத்தான் சித்தர்கள் வழிபாட்டை செய்ய நமது முன்னோர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. சரி, இந்த சித்தர்களை எப்படி வணங்குறது? சித்தர்களை வழிபடுவதற்கு அப்படின்னு இரண்டு ரகசிய முறைகள் உண்டு. ஒன்று, ஜீவ சமாதி அருகில் சென்று சித்தர்களை வழிபாடு செய்வது. இன்னொன்று, சித்தர்களை உபாசனை எடுத்து, சித்தர்களுக்குன்னு தியான மந்திரம் இருக்கு, சித்தர்களுக்குன்னு மூல மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை ஒரு குருவின் மூலமாக உபாசனையாக பெற்று உங்கள் வீட்டில் ஒரு விளக்கு வைத்து நீங்க அந்த உபாசனை பயிற்சி எடுக்கும் பொழுது சித்தர்களின் தரிசனத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஆக இரண்டு ரகசிய முறைகள். ஜீவ சமாதி இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே அமர்ந்து குறிப்பிட்ட நாள் அங்கேயே அமர்ந்து செய்யணும். போய் ஒரு நாள் பார்த்துட்டு வரதில்லை, குறிப்பிட்ட நாள் அங்கேயே அமர்ந்து சில மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணணும். அல்லது ஒரு குருவின் மூலமாக மந்திரத்தை வாங்கி உங்கள் வீட்டிலேயே அமர்ந்து பூஜை பண்ணி சித்தரோட தரிசனத்தை பார்க்கணும். இந்த ரெண்டு முறையில் ஏதாவது ஒரு முறைகளை நீங்கள் சித்தர்கள் வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக இறைவனை அடையக்கூடிய, இறை நிலையை உணரக்கூடிய அந்த கதவு உங்களுக்கு திறக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? இன்னொரு பேர் உண்மையை சொல்றேன். இன்றும் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அருவமாக. ஆமான் பானவர்களே, சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்தாலும் அவர்கள் அருவமாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நமது வேதங்கள் சொல்லுகின்றது. எனவே சித்தர்கள் வழிபாடு மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. உங்களுக்கு பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் அந்த வழிபாட்டை நீங்கள் எடுக்க முடியும். சித்தர்கள் வழிபாட்டை நீங்கள் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகுது. மாற்றத்துக்கு நீங்கள் தயாராகிட்டீங்க, இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். அனைவரும் சித்தர்கள் வழிபாட்டில் ஈடுபடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம சேனலில் சித்தர்கள் பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தொகுத்து வழங்க போகிறோம். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு அறிவிப்பு, ஆடி அமாவாசை வருகின்றது. நம்ம ஒவ்வொரு வருடமும் ஆடி அமாவாசை இறந்த ஆத்மாக்களுக்கு அதர்வண வேத முறைப்படி ஆத்மசாந்தி பித்ருபிண்ட தர்ப்பண ஹோமம் செய்வது வழக்கம். இந்த ஆண்டு ஆடி அமாவாசைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விவரங்களை தருகின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றோம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.